செல்லும் உம் பரிசுத்த இரத்தத்தினாலே என்னை கழுவிடும். உம் பரிசுத்த இரத்தத்தினாலே தூய்மை ஆக்கிடும். உள்ளே அழைத்து
ஜீசஸ். உங்க பிரசன்னத்தால் நிரப்பிடும், உள்ளே அழைத்து செல்லும்,
நிரப்பிடும். அழைத்து செல்லும்.
உங்க பிரசன்னத்தால் நிரப்பிடும், உள்ளே உள்ளே செல்லும், உங்க பிரசன்னத்தால் நிரப்பிடும். Praise the Lord. ஆண்டவருடைய பெரிய கிருபையினாலே ஆண்டவர் இந்த ரத்னபுரி பகுதியிலே இந்த கம்ஃபர்ட் சர்ச்சை கர்த்தர் இவ்வளவு கிருபையாய் நடத்தி இந்த மேசியா ஹால் இவ்வளோ தூரம் வேலைகளை முடிக்கிறதற்கு ஆண்டவர் உதவி செய்தார். நம்மை ரொம்ப நேசிக்கிற, நமக்காக ரொம்ப ஜெபிக்கிற அருமையான ஃபாதர் அப்பா அவங்க நம்ம கூட இருக்கிறது ரொம்ப சந்தோஷம். அவர்களோடு சேர்ந்து பாஸ்டர் ஜோஷுவா அப்பா அவங்களும் நம்ம கூட இருக்கிறாங்க, பாஸ்டர் ஜூடா அவங்க இருக்கிறாங்க. ஸோ ரொம்ப சந்தோஷம். ஆண்டவர் இந்த நாளை நமக்கு ரொம்ப மகிழ்ச்சியாய் கர்த்தர் மாற்றி தந்திருக்கிறார். ஸோ அவருடைய அன்பு உண்மையிலே எண்ணி முடியாதது. ஸோ இந்த ஹாலை வந்து ஆண்டவருடைய பிரசன்னத்தோடு ப்ரேயர் பண்ணி அப்பா அவர்கள் திறந்து வைப்பார்கள். நாம் எல்லாரும் கரங்களை தட்டி அவர்களை வரவேற்கலாம்.
ஹல்லேலூயா. Thank you அப்பா, thank you சொல்லுங்க எல்லாம். ஜீசஸ் மேசியா ஹால், இரட்சகருடைய ஹால். இந்த ஹாலில் கால் வைக்கிறவங்கெல்லாம் இரட்சகரை அனுபவிக்கட்டும், மேசியாவை அனுபவிக்கட்டும், அவருடைய பிரசன்னத்தை அனுபவிக்கட்டும். ஜீசஸ் ஜீசஸ், நன்றி அப்பா. நாங்கள் ஒருமனப்பட்டு இந்த ஹாலை, இந்த அரங்கத்தை உம்முடைய நாம மகிமைக்காக பிரதிஷ்டை பண்ணுகிறோம். பிதா, குமாரன், பரிசுத்தாவி நாமத்தில் ஆமென். கைதட்டி ஆமேன் சொல்லுங்க. ஹல்லேலூயா, ஹல்லேலூயா. ஹா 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 லேலூயா. ஆஹா ஹா ஹா.
Hallelujah. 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 Amen. நல்லவரே, வல்லவரே, ஆராதனை ஆராதனை, பரிசுத்தரே, படைத்தவரே, ஆராதனை ஆராதனை, இரட்சகரே, இயேசுநாதா, ஆராதனை ஆராதனை, உங்களுக்கு ஆராதனை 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 ஆராதனை.
தகப்பனே, நாங்க பிளஸ் பண்றோம். கிருபையின் தேவனே, உமக்கு நன்றி. ஆண்டவரே, ஈசாக்கு விதை விதைத்தான், கர்த்தர் அவனை ஆசீர்வதித்தபடியால் அந்த வருஷத்துல நூறு மடங்கு பலன், வர வர விருத்தி அடைந்தான், மிகவும் பெரியவனானான், பலத்தவனானான். ஆண்டவரே, வர வர நீங்க கொடுத்த இந்த விருத்திக்காக நன்றி. நீங்க ஆசீர்வதிச்சனால பெரியவனப்பா, நீங்க ஆசீர்வதிச்சனால பலத்தவன். ஆண்டவரே, ஈசாக்க போல இந்த ஊழியத்துல உம்முடைய கரம் இருந்து எல்லைகளை விரிவாக்குகிறதற்காக நன்றி. தரிசனத்தின் தேவையை மனசுல வச்சு ஆண்டவரே நீங்க இடத்தை தருகிறதற்காக உமக்கு நன்றி அப்பா. இந்த மேசியா ஹாலுக்காக ஆண்டவரே தந்தையவர்களோட இணைஞ்சு நாங்கள் உங்களை துதிக்கிறோம். எந்த நோக்கத்துக்காக இந்த ஹாலை நீங்க தந்தீங்களோ நூறு சதவீதம் நிறைவேறுவதாக.
இந்த இடத்துல காணப்படுகிற உங்க மகிமைக்காக நாங்கள் உம்மை துதிக்கிறோம், ஸ்தோத்தரிக்கிறோம். ரெகோபோத் அப்பா பலுகி பெருகும்படி கர்த்தர் தேசத்துல நமக்கு இடம் உண்டாக்கினார். பலுகி பெருகும்படி கர்த்தர் தேசத்துல நமக்கு இடம் உண்டாக்கினார். ஆண்டவரே, ஒரு ஊர்ல உண்டாக்கல, தேசத்துல உண்டாக்கி இருக்கிறீங்க. பலுகி பெருகட்டும், தேசமெங்கும் நாடுகளெங்கும் பரவி பாயட்டும்னு சொல்லி நாங்க மனதார இந்த தரிசனத்தை நாங்க பிளஸ் பண்ணி அடுத்தடுத்த நிகழ்வுகளுக்கு கடந்து செல்லுகிறோம். இயேசுவின் நாமத்தில் ஜெபித்து ஜெயம் எடுக்கிறோம் நல்ல பிதாவே, ஆமென், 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 ஆமென்.
ஆமென். எல்லாரும் கரங்களை தட்டி மேற்கு கிழக்கு வடக்கு தெற்கு. ஆமென். மேற்கு கிழக்கு வடக்கு தெற்கு பரம்புவாய் என்றீரே. தகப்பன்
பெருகும் என்று வாக்குரைத்தீரே.
மேற்கு கிழக்கு வடக்கு தெற்கு பரம்புவாய் என்றீரே. தகப்பன் தேசத்திற்கு திரும்பும் வரையில் என்னை காப்பாற்றுவீ. செய்யும் அளவும் என்னை கைவிடவே மாட்டீ. சொன்னதை செய்யும் அளவும் என்னை கைவிடவே மாட்டீ. ஏல் பெத்தேல்
வானத்தின் வாசல்
ஏல் பெத்தேல்
வானத்தின் வாசல்.
என் ஏசையா ஏசையா ஆசீர்வாதத்தின் வாசல். செல்லும் இடமெல்லாம் என்னோடு இருந்து என்னை கனப்படுத்துவீ. தகப்பன் தேசத்திற்கு திரும்பும் வரையில் என்னை காப்பாற்றுவீ. பாடுவோம். செல்லும் இடமெல்லாம் என்னோடு இருந்து என்னை கனப்படுத்துவீ. தகப்பன் தேசத்திற்கு திரும்பும் வரையில் என்னை கனப்படுத்துவீர். கைகளை மாலத்தை சொன்னதை செய்யும் அளவும் என்னை கைவிடவே மாட்டீர். சொன்னதை செய்யும் அளவும் என்னை கைவிடவே மாட்டீர். ஏல் பெத்தேல் பிரைஸ் கிருபை ஆசீர்வாதத்தின் வாசல் ஏல் வானத்தின் வாசல் ஏசையா, ஆசீர்வாதத்தின் வாசல். பூமியின் வம்சங்கள் உனக்குள் சந்ததிக்குள் ஆசீர்வாதிக்கப்படும். என் ஆசீர்வாத வாய்க்காலாக என்னை மாற்றினீரே. எனக்குள் சந்ததிக்குள் ஆசீர்வாதிக்கப்படும். ஆசீர்வாத வாய்க்காலாக என்னை மாற்றினீரே. சொன்னதை செய்யும் கைவிடவே சொல்லும், சொன்னதை செய்யும் கைவிடவே ஏல் பெத்தேல் வானத்தின் வாசல் என் ஏசையா ஆசீர்வாதத்தின். ஓ ஹல்லேலூயா. ஆராதனை உமக்கே, ஆராதனை உமக்கே, ஆராதனை உமக்கே, ஆராதனை உமக்கே. கைகளை தட்டி ஆராதனை உமக்கே, ஆராதனை உமக்கே, ஆராதனை உமக்கே, ஆராதனை உமக்கே. எந்தன் பலவீன நேரங்களில்
கிருபை தந்தீரையா, பலவீன நேரங்களில்
உந்தன் கிருபை தந்தே.
தந்தீரையா.
இயேசு ராஜா, இயேசு ராஜா,
என் பலனாய்
எதற்கும் பயமில்லை. விசுவாசத்தோடு ஆராதிங்க மக்கள்.
பலனாய்
எதற்கும் பயமில்லை. ஆராதனை, ஆராதனை உமக்கே.
ஆராதனை உமக்கே,
திரும்பப்பா,
ஆராதனை உமக்கே,
திரும்பப்பா.
ஆராதனை உமக்கே, ஆராதனை உமக்கே, ஆராதனை உமக்கே,
ஆராதனை உமக்கே, ஆராதனை உமக்கே, ஆராதனை உமக்கே.
ஆராதனை உமக்கே,
நீ நல்லவர்.
ஆராதனை உமக்கே, ஆராதனை உமக்கே.
எல்லாரும் கரங்களை தட்டி கர்த்தரை மகிமைப்படுத்துவோம்.